கணேஷ் கொண்டு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே இரண்டு ஒன்று எட்டு ஒன்று பெயர் கந்தனாபி படிப்பு எம்பிபிஎஸ் எம்பி ரேடியோலோஜி இரண்டாம் ஆண்டு வயது இருபத்தேழு கொங்கு வெள்ளாள கவுண்டர் கண்ணன் குலம் செவ்வாய் ஜாதகம் கும்பம் ராசி சத்தியம் நட்சத்திரம் வரம் படித்துக் கொண்டிருக்கிறார் ஏக்கர் தார்சு வீடு மற்றும் இதர தொழில் வருமானம் உண்டு எதிர்பார்க்க மருத்துவர் அல்லது சொந்த தொழில் சமதபிதி மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கொங்குமேட்டில் பதிவு எண் இரண்டு ஒன்று எட்டு ஒன்று இல் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஐப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என தாய் செய்து வாட்ஸ்ஐப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துக்கள் நன்றி